அனைவருக்கும் வணக்கம். நான் பிகேஜி ஆஸ்ட்ரோவுக்காக பவானியிலிருந்து சரவணன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விருச்சக ராசியின் பொது பலன்கள். விருச்சக ராசி அப்படியே விருச்சக ராசி விருச்சக லக்னம் இதில் பிறந்தவங்க அவங்களுடைய பொது பலனை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த ராசியில் கிட்டத்தட்ட ஐம்பதில் ஐம்பது கோடி பேர் பிறந்திருப்பாங்க. அதனால் இது எல்லாத்துக்குமே ஒத்து வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது பலன்கள் பொது பலன்கள்ங்கிறது வந்து ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ராசியிலையும் ஒவ்வொரு லக்னத்துலேயும் பிறந்திருப்பாங்க, சரிங்களா? அதனால் வந்து பொதுப்படையான குணங்கள் இதை ஒட்டியே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாம் இதை நாம் அனுபவத்தின் மூலயமா இதை அதை பற்றி நாம் இதை பேச போகிறோங்க, சரிங்களா? இப்போது விருச்சிக ராசியுடைய உருவம் தேலை கொடுத்துருக்காங்க. இது காலபுருஷனின் எட்டாம் ராசி. ஏன் தேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் முதல்ல பார்க்கும்போது, தேள் எப்பயுமே மறைந்திருக்குங்க, இல்லைங்களா? தேலை நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுங்களா? கண்டிப்பாக பார்க்க முடியாது. அது மறைந்திருக்கும் குணத்தை கொண்டது, சரிங்களா? அதே மாதிரி தேள் ஈரமான குளிர்ச்சியான இடத்துல தான் வசிக்குங்க. அப்போது இதை நாம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னான்னா, விருச்சக ராசிக்காரர்கள் குளிர்ச்சியை எப்பயும் விரும்புவாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை வந்து வெளிப்படையாக வெளியே நடந்துக்க மாட்டாங்க, சரிங்களா? அவங்கள புரிஞ்சு கொள்றதுக்கு நம்ம கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எல்லாரையும் போல் நம்ம அவங்கள புரிஞ்சிக்க முடியாதுங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க வெளிப்படையாக எதையும் சொல்ல மாட்டாங்க. உள்ளத்தில் ஒன்று இருக்கும், வெளியில் பேசுகிறப்போ அது சரியாக வெளிப்பட மாட்டாங்க. அதனால் நாம் புரிஞ்சுக்கிற சிரமங்கிறதுனால தான் மறைந்திருக்கும் குணம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, மறைந்திருந்து தாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க தேள் இப்போ பின்னாடி கொ கொடுக்கல விஷம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் அது நினச்சி பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஏன்னா அந்த குணம் எப்படி நமக்கு வெளிப்படும்னா, அவங்கள நாம் சீண்டுனா மட்டும்தாங்க அது வெளிப்படும். ஏன்னா விருச்சக ராசிகள் பாசத்துக்காக ஏங்கக்கூடியவங்க. விருச்சக ராசிக்காரர்கள் எப்பயுமே விருச்சக ராசியும் விருச்சக லக்கணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் எப்படி இருப்பாங்கன்னா பாசத்துக்காக ஏங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் பாசத்தை காட்டினீங்கன்னு வச்சுங்க, பல மடங்கு அவங்க பாசத்தை காட்டுவாங்க. அதே வந்து அவங்கள சீண்டுனா மட்டும்தான் அவங்க அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க. அந்த கோபம் ஆக்ரோஷமாக தான் இருக்கும், ஆக்ரோஷமாக தான் இருக்கும். ஆனால் பெரும்பாலார் அப்படி இருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து அப்படி இருப்பாங்க, சரிங்களா? அதை நான் புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா நாம் அதில் நல்லபடியாக இருக்கலாங்க, சரிங்களா? ரெண்டாவது, தேள்கள் வந்து ஒரே இடத்துல வசிக்காதுங்க.
அப்படியே வச்சுன்னு வைக்குங்க, ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும், ஒன்று ஒன்று இறந்து கூட போயிடும். அப்போது இதை நாம் எப்படி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டுங்கன்னா, தனித்து வாழ விருப்பம் கொண்டவர்கள் விருச்சக ராசியிலோ விருச்சக லக்கணத்திலோ பிறந்தவர்கள் பெரும்பான்மையரோ தனித்து வாழும் இயல்பை கொண்டவர்கள். இணைந்து செயல்பட மாட்டாங்க. தனித்திருந்தால் வெற்றி அடைவாங்க. அந்த எண்ணம் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கிறதுனால அவங்களுக்கு அது வெளிப்படும். அதுதான் இப்படி இந்த மாதிரி வெளிப்படுதுங்க. சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் போட்டி பொறாமை இருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கிட்ட போட்டி பொறாமை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த பொறாமைங்கிறதே அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறதுன்னா கேஷுவலாக பெண்கள் வந்து எந்த மாதிரிங்க இருக்காங்க, கொஞ்சம் அடா பக்கத்து வீட்டு இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது தானே தவிர அது அவங்களோட வளர்ச்சியை கொடுக்கும். அதனால் எல்லாரும் இப்படி இருக்க போகிறதில்ல, சில பேர் அப்படி இருப்பாங்க. அது அவங்களுக்கு வளர்ச்சியை தான் கொடுக்குமோ தவிர அவங்கள இது பண்ணாதுங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று எடுத்துட்டோம்னா, விருச்சக ராசி உடைய தேள் கொடுத்துருக்குறது என்ன காரணம்னா, தாய்மை குணத்துக்கு மிக மிகப்பெரிய உதாரணம் விருச்சக ராசி தானுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, தேள் வந்துங்க, தேள் பெண் தேள் வந்துங்க பிரசவத்துக்கு பின்னாடி தன் வயிறு வெடித்து தன் குஞ்சுகளை பிரசவிக்கும், தான் இறந்து போகும். இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையும் கூட. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. சரிங்களா? இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. அவங்க வந்து தன்னோட குழந்தைகளுக்காகவோ தன் தா தேள் வந்து தன் தியாகத்தை செய்தது. அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் தியாக சீலர்களுங்க. அவங்கள தியாகம் பண்ணுறதுல அவங்கள மிஞ்சின ஆள் கிடையாது. அப்போது அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவர்களை அரவணை அவங்கள அரவணைச்சிட்டு அவங்க நிழலில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்காக விருச்சிக ராசிகள் என்ன வேணால் செய்வாங்க. உங்களுக்காக உசரியாக கொடுக்கணுன்னாலும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி குணம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். சரிங்களா? ஒன்று ரெண்டு குணங்கள் மேம்போக்காக இருந்தாலும் அதை நாம் அனுசரித்து கொண்டு செல்லும்போது அவங்களுடைய நல்ல குணங்கள் வெளிப்பட்டு அது மிகச் சிறப்பான இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை சேர்க்கும். அதனால் விருச்சக ராசிக்காரர்கள் இது நல்ல குணங்களில் மேம்படுத்திக்கணும். இது எல்லாத்துக்கும் இருக்குன்னு நான் சொல்ல வரல, கண்டிப்பாக பெரும்பான்மையவர்கள் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது வந்துங்க, இவங்க வந்து நீர் ராசியில் பிறந்திருக்காங்க. நீர் ராசி, அதாவது காலப்புருஷனுக்கு எட்டாவது ராசி வந்து நீர் ராசி. இவங்களுடைய சிந்தனை எப்பயுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு பயன்படக்கூடிய சிந்தனைகள் தாங்க இருக்கும். உயர்ந்த சிந்தனைக்காரர்கள். எண்ணங்கள் சிந்தனைகள் வந்து எப்பயுமே உயர்ந்ததாக தான் இருக்குது. இவங்க உலகத்துக்கே பயன்படுற அளவில் தான் இவங்க சிந்தனைகள் இருக்குங்க. எத்தனையோ பேர்கள் எத்தனையோ பேர்கள் ஜோதிடர்களாகவும் நல்ல எண்ணங்கள் உடையவர்களாகவும் நிறைய பேர் எங்கே இருக்காங்கன்னா விருச்சிக ராசியில் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அதனால் இவங்களுடைய எண்ணமே வந்து எண்ணம் செயல் எல்லாமே வந்து நீர் ராசிங்கிறதுனால எப்பயுமே வந்து அடுத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி இருப்பாங்க. அதை நாம் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இவங்களுடைய என்ன இது வந்து எங்கே போகணும் எங்கே இருப்பாங்கன்னா பெரும்பாலும் நீர்நிலையில் வசிக்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க. நீர்நிலையான இரு இடங்களுக்கு போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. சரிங்களா? இது நீர் நீர் ராசிங்கிறதுனால வந்த குணங்கள்கள். அடுத்து வந்து இது ஒரு ஸ்திர ராசிங்க. சரம் சிரம் உபயம் பார்க்குறோம் இல்லைங்களா, அதில் இது ஸ்திர ராசி. ஸ்திர ராசி அப்படின்னா எப்பயுமே வந்து நடந்து முடிந்த சம்பவங்களை பற்றியே நினச்சிட்டு இருப்பாங்க. போன வருஷம் அப்படி நடந்தது, அவங்களுக்கு இப்படி நடந்தது அட அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு ஜாஸ்தி இருக்குங்க. சரிங்களா? ஆனால் அது வந்து அது இருக்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்டுங்கன்னா, எந்த ஒரு காரியத்தை செய்யும்போது திட்டம் போட்டு செய்வாங்க. இவங்க செய்கிற திட்டம், இவங்க போடுற காரியம் தப்பாதுங்க. ஏன்னா குறிக்கோளோட ஒரே திட்டம் எப்படி எப்படி செயல்பட்டால் எப்படி கரெக்டாக திட்டம் போட்டோம்னா எப்போ கரெக்டாக செய்யணுங்கிறத அறிஞ்சு அழகாக செய்வாங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு காரியத்தை இறங்கி நாம் செஞ்சாங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பாக சக்ஸஸில் தான் முடியுங்க. சரிங்களா? இது காலபுருஷனுக்கு எட்டாவது இதாக இருக்கிறதுனாலங்க மறைந்திருக்கும் ரகசியங்கள் அதிகங்க. ஏன்னா இது கிணறு என்னங்களா, ஆறு இல்லை கிணறு, ஊற்று நீரை குறிக்குங்க கிணறு. இதில் ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்குங்க. ஏன்னா இவங்க எப்பயுமே வந்து ஆழ்மனதை தியானம் மூலியமாகவோ அல்லது யோகா மூலியமாகவோ தியானம் யோகாவை நல்லா பயன்படுத்தி இவங்களை ஆழ்மனதை எந்த அளவுக்கு உள் செலுத்தி இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய வெற்றி இருக்குங்க. ஏன்னா இன்ஸ்டிடியூஷன் வந்து இவங்களுக்கு ஜாஸ்தி உண்டு. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இன்ஸ்டிடியூஷன் பவர் உண்டு. நிறைய பேர் குறி சொல்லுவாங்கங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேங்க, குறி சொல்லக்கூடிய திறமை இருக்கும். கனவுகள் பார்த்தீங்கன்னா இறந்தவர்களோட மூத்தவர்கள் இறந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இவங்களுக்கு இது ஒன்று சொல்லிட்டு போவாங்க. அதையெல்லாம் எடுத்து சில பேர் பயன்படுத்தாங்கன்னா நல்ல ஒரு லெவலுக்கு வரலாங்க. சரிங்களா? அதே மாதிரி செகண்ட் ஒப்பீனியன் இவங்க எப்பயுமே வச்சுக்கணுங்க. ஏன்னா எதிர்மறை எண்ணங்கள் வந்து இவங்களை அடிக்கடி தாக்குங்க. அந்த எதிர்மறை எண்ணங்களை வந்து இது பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வந்து ஒன்று வச்சுக்கணும். இவங்களாக ஒரு முடிவெடுக்காமல் யாரோ ஒரு துணை கொண்டு நாம் செய்கிறது, நாம் பேசுகிறது. ஏன்னா கோபத்தின் வெளிப்பாடு இவங்களை டக்குன்னு கொட்டுறவங்க இல்லையா, தேள் இல்லையா, டக்குன்னு கொட்டிடுவாங்க. அதை வந்து கொஞ்சம் இவங்க குறைச்சிக்கிட்டு பேசுகிற இடத்துலையும் நடக்க செயல்படுற இடத்துல எல்லாமும் வந்து கொஞ்சம் அதை நான் மட்டுப்படுத்திகிட்டு இருந்தாங்கன்னா இவங்களை வெல்றதுக்கு உலகத்தில் யாராலும் முடியாதுங்க. அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்தவர்கள் நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா?
ஏன்னா இவங்க வந்து அந்த அந்த அளவுக்கு உள்ளார இறங்கிட்டாங்கன்னா, ஆன்மாவுக்குள்ளார மட்டும் ஃபுல்லாக போயிட்டாங்கன்னா அவ்வளவு உலக ரகசியங்கள் எல்லாம் இவங்க கைக்குள்ளே வந்துருங்க. உலகத்தின் உலகத்தில் இருக்கிற என்னென்னலாம் ரகசியங்கள் இருக்குதோ இவங்க கைப்பிடிக்கல வந்துடும். அப்போது இவங்க மறைவு ஆற்றல்கள் நிறைய ஜாஸ்தி இருக்கிறதுனால எப்படி ஒரு விஷயத்தை கரெக்டாக கொண்டு போகணுங்கிறத நல்லபடியாக கொண்டு போவாங்க. சரிங்களா? அப்புறங்க இவங்க சித்தர்கள் வழிபாடு இதை மாதிரியெல்லாம் நாம் வச்சுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. சித்தர்கள் வழிபாடு, குருக்களுடைய கா இவங்க இதெல்லாம் அவங்க செயல்பாட்டுக்கு எப்பயுமே வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா எப்பயுமே அருமையாக இவங்களோட நாட்களை நல்லபடியாக கொண்டு போகலாங்க. சரிங்களா? அப்புறம் இதனுடைய இப்போது நாம் தோற்றம் இதெல்லாம் பார்த்தோங்க. அடுத்து இப்போ செவ்வாய் விருச்சக ராசியுடைய சின்ன இதை வந்துங்க வீடு வந்து செவ்வாயுடைய வீடு. செவ்வாய் அப்படின்னாவே கொஞ்சம் சதைப்பற்றோடு இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாங்க. ஆனால் எல்லாருமே சதைப்பற்றோடு நல்ல குண்டாக இருப்பாங்களான்னு நான் சொல்ல வரலைங்க. சில பேருக்கு சதைப்பற்றோடு இருப்பாங்க, சில பேருக்கு உள்ளம் உறுதியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இரண்டு விதமான குணங்களோடையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. செவ்வாய்ங்கிறதுனால தைரியமானமாக இருப்பாங்க. செய்கிற வேலைகளில் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் திறமையாகவும் செயல்பட்டு செய்ய சொல்கிற வேலையை கரெக்டாக கச்சிதமாக முடிப்பாங்க. அந்த இது இவங்களுக்கு மாதிரி யாருக்கும் இல்லைங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படக்கூடியவங்க. இவங்களை நம்பி எந்த வேலையை ஒப்படைச்சாலும் அந்த வேலையில் அழகாக செஞ்சு முடிக்கிற திறமையுடையவங்களாக இவங்க இருப்பாங்க. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக இருக்கிறதுனால, ஆயுள் ராசியாகவும் இருக்கிறதுனால இவங்கள் இவங்க வந்து எப்பயுமே பாரம்பரிய சிந்தனைகளோடையும் நல்ல ஒரு இது கூட இருக்கிறவங்க, நல்ல எண்ணங்களை கூட இருக்கிறவங்க. அவங்க மேலோட்டமாக இருக்கிற கோபம் அப்படிங்கிற ஒரு இதை மட்டும், முன்கோபங்கிறத மட்டும் நாம் அதை விட்டுட்டு பார்த்தோம்னா விருச்சகராசிக்காரி மாதிரி நல்லவங்க உண்மையிலே யாரும் இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு குணங்கள் சிறப்பாக இருக்கும். இது வந்து பெரும்பான்மையானவர்களே இருக்கும், சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா ராசியும் லக்னம் மாறுறதுனால எல்லாருக்கும் இது இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பான்மையானவர்களுக்கு இந்த கா இந்த இது வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. சரிங்களா? அதனால் விருச்சகராசி அன்பர்கள் தெய்வம்னு சொல்லி பார்த்தோம்னா முருகன் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா செவ்வாய் வந்து முருகனுக்குரிய காரணமாக இருக்கிறதுனால இவங்க முருகனை வழிபாடு செஞ்சாங்கன்னா இவங்கள் வாழ்க்கை இன்மை இனிமையாகவும் சந்தோஷமாக இருக்குங்க. அப்புறங்க இவங்க இதில் மூணு நட்சத்திரங்கள் இருக்குங்க. விசாகம், அனுஷம், கேட்டைங்கிற மூணு நட்சத்திரங்கள் அந்த விருச்சிக ராசிக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இதில் ஒவ்வொரு குணாதிசயங்களையும் ஒவ்வொரு நட்சத்திரம் பொறுத்து மாறுபடும். அடுத்து நாம் நட்சத்திரங்களை பற்றி பார்க்குறப்போ நாம் அதை பற்றி பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.